ஒரு சிறிய பரபரப்பான நகரத்தில் சாமுவேல் ஒரு சாதாரண மளிகை கடை வைத்திருந்தார். வியாபாரம் ஒவ்வொரு நாளும் போராட்டமாக இருந்தது. இருந்தபோதிலும் சாமுவேல் அன்பான இதயத்திற்கு பெயர் பெற்றவர். இக்கட்டான சமயங்களில் கூட கொஞ்சம் தாராள மனப்பான்மை இருந்தால் வாழ்வில் வெகுதூரம் செல்ல முடியும் என்று நம்பினார். ஒரு நாள் மாலையில் ஒரு பலவீனமான கிழிந்த ஆடைகளுடன் பசியுடன் தோற்றமளிக்கும் நபர் உள்ளே நுழைந்தார். ஐயா, நான் 2 நாட்களாக சாப்பிடவில்லை. நீங்கள் எனக்கு ஒரு ரொட்டி கொடுக்கிறீர்களா? என்னிடம் பணம் இல்லை, ஆனால் ஒரு நாள் நான் திருப்பித் தருவேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று கூறினான். சற்றும் யோசிக்காமல் ஒரு சூடான ரொட்டியை கொடுத்துவிட்டு, பணத்தைப் பற்றி கவலைப்படாதே என்று கூறினார் சாமுவேல். அந்த மனிதன் கண்ணீருடன் நன்றி சொல்லிவிட்டு, ரொட்டியை வாங்கிக் கொண்டு கடையை விட்டு வெளியேறினான். வருடங்கள் கடந்தன. நகரத்தில் உள்ள பெரிய கடைகளின் போட்டியால் சாமுவேல் வணிகத்தை நடத்துவது கடினமாக இருந்தது. கடன்கள் பெருகின. இன்னும் எவ்வளவு காலம் தாக்குப்பிடிக்க முடியும் என்று அவன் யோசித்தான். அப்போது கடைக்கு வெளியே ஒரு கார் வந்து நின்றது. நன்றாக உடையணிந்த ஒருவர் உள்ளே நுழைந்தார். சாமுவேலுக்கு முதலில் அவரை அடையாளம் தெரியவில்லை. ஆனால் அந்த மனிதர் அன்புடன் புன்னகைத்து, என்னை நினைவிருக்கிறதா என்றார். சாமுவேல் குழப்பத்துடன் தலையை ஆட்டினான். பல வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு பிச்சைக்காரன், உங்கள் கடைக்குள் பட்டினியால் வாடி ஒரு பைசா கூட இல்லாமல் வந்தேன். நான் பசியுடன் இருந்தபோது நீங்கள் எனக்கு ஒரு ரொட்டியை கொடுத்தீர்கள். அந்த அன்பான செயல் எனக்கு பலத்தை அளித்தது. நான் வேலையில் சேர்ந்து பணத்தை சேமித்தேன். இறுதியில் எனது சொந்த தொழிலை தொடங்கினேன். இன்று நான் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக இருக்கிறேன். அனைத்திற்கும் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் கருணையை வட்டியுடன் திருப்பிச் செலுத்த நான் திரும்பி வந்தேன் என்றார். அந்த நபர் சாமுவேல் கடையில் இருந்த எல்லா பொருட்களையும் வாங்கினார். அத்துடன் கணிசமான பணம் அடங்கிய ஒரு கவரை சாமுவேலிடம் கொடுத்து, உங்கள் தொழிலை விரிவுபடுத்த இதை பயன்படுத்துங்கள். நீங்கள் என்னிடம் காட்டிய கருணைக்கு நீங்கள் மிகவும் தகுதியானவர் என்று சொல்லிவிட்டு சென்றார். அந்த பணத்தின் மூலம் சாமுவேல் தனது சிறிய மளிகை கடையை ஒரு செழிப்பான பல்பொருள் அங்காடியாக மாற்றினார். அவரது நிதி சிக்கல்கள் மறைந்துவிட்டன. அவரது வணிகம் நகரத்தில் மிகவும் வெற்றிகரமான ஒன்றாக மாறியது. சாமுவேல் தான் கற்றுக்கொண்ட பாடத்தை ஒருபோதும் மறக்கவில்லை. மிகச்சிறிய தயவான செயல் கூட மிகவும் எதிர்பாராத வழிகளில் உங்களுக்கு திரும்பும் அலைகளை உருவாக்கும்.